குடும்பத்துடன் செலவுக்கு திட்டமிடும் நீங்கள் வருமானம் கொடுக்கும் தொழில் அல்லது முதலீட்டுக்கு திட்டமிட்டு உள்ளீர்களா அப்படிங்கிறதாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக். அந்த டாப்பிக்கில் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது நோக்கம் சாதாரண மக்களும் பணக்காரராகணும் அப்படிங்கிறதுக்காக தான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். Thank you. குடும்பத்துடன் அமர்ந்து திருமண விழா அல்லது காதுகுத்து விழா அல்லது புதுமனை புகு விழா இவற்றிற்கு திட்டம் போடும் நபராக நீங்கள், உங்களுக்கான வீடியோ இது. நான் இந்த விஷயத்தில் கல்யாணம் திருமணத்தை நான் எடுத்துக்கிறேங்க. ஒருவருடைய சொத்து மதிப்பில் பத்துலேருந்து முப்பது சதவீதம் வரைக்கும் மக்கள் செலவு பண்ணுற பெரிய விழா என்னென்னா திருமணம் தாங்க. இதில் என்னோடய முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருடைய சொத்து மதிப்பே இருபது லட்சம் தாங்க இருக்குது. அவர் கல்யாணத்துக்கு கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபா கடனை வாங்கி கல்யாணம் பண்ணுறாருங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஒரு தடவைக்கு பல தடவை சிந்திச்சு பாருங்கள். அவர் வாழ்நாளில் எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கிறார் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அவருடைய ஒரு நாள் இரண்டு நாள் சந்தோஷத்துக்கு வாழ்நாளில் பல ஆண்டுகள் இஎம்ஐ கட்ட வேண்டிய ஒரு துரதிர்ஷ்டமான நிலைமைக்கு உள்ளாகிறாரு அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. நண்பர்களே, இந்த இடத்துல தான் நீங்கள் மாற்றி யோசிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை திங்க் பண்ணணும். நீங்கள் ஒரு சில நாளைக்கு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக கஷ்டப்படுறீங்க. வாழ்நாள் ஃபுல்லாக வருமானம் வரக்கூடிய தொழில் அல்லது முதலீடு செய்வதற்கு ஒன்று அல்லது இரண்டு நாட்களோ அல்லது ஒரு வாரமோ நீங்கள் மெனக்கெட்டு ஆலோசித்து திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வாழ்நாள் முழுவதும் வருமானம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தெரியாமல் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. அப்போ தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த துறையில் அனுபவம் வாய்ந்த நபர்களுடன் ஆலோசனை எடுக்கும்போது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களே, இந்த இடத்துல நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதமான நபர்கள் தப்பு பண்ணுறது எங்கன்னா அந்த ஆலோசனை எடுக்கிறது தான். ஆலோசனை ஃப்ரீயாக கிடைக்கணும்னு நினச்சி தப்பு தப்பாக ஐடியாவை எடுத்துக்கிட்டு அவங்க தோற்று போய் நிறைய நஷ்டமாயிடுறாங்க. ஆலோசனை எடுக்கிறதுக்கு கட்டணம் செலுத்தி ஆலோசனை எடுக்கிறவங்க ஒரு நல்ல ஆலோசனையை பெற்று நிறைய லாபமும் நல்ல ஒரு பயிற்சியும் எடுத்துக்கிறாங்க. அதனால அவங்க பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆக முடியும். அப்போ ஒரு ஆலோசனை கொடுக்குறவர் இலவசமாக கொடுத்தா தரமாக கொடுப்பாரா, கட்டணம் மூலம் கொடுத்தா தரமாக கொடுப்பாரா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு திட்டமிடுற நீங்கள் குடும்பத்தோடு உட்காந்து தொழில் பண்ணுறதுக்கோ அல்லது முதலீட்டு மூலம் வருமானம் வரத்துக்கோ ஆலோசனை எடுங்க, திட்டமிடுங்க. அந்த திட்டமிடுறதோட முடிவாக நீங்கள் ஒரு நல்ல ஆலோசகரை கட்டணம் மூலம் கலந்து ஆலோசிக்கும் போது நீங்கள் போட்ட திட்டம் சரியானதானா, அது தொலைநோக்கு பார்வையில் உங்களுக்கு வருமானம் கொடுக்குமா அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான ஒரு ப்ரொஜெக்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது நோக்கம் சாதாரண மக்களும் பணக்காரராகணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த சேனலை நீங்கள் மட்டும் பார்க்குறது இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.